Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை சனிக்கிழமையில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் ஆனந்த கண்ணீரோடு தூங்குவாய் என் செல்லமே. உன் மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் மற்றவர்கள் முன் சந்தோஷமாக இருப்பதை போல் காட்டிக்கொண்டு வாழ்வாய். உன் மனதில் இருந்த நிம்மதியை எப்போதோ இழந்து விட்டாய். அமைதி என்பது வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர உன் மனதில் இல்லை. உன் மனதிற்குள்ளே ஏ பல கஷ்டங்களை பூட்டி வைத்திருப்பதால் உன் உடல்நிலையும் இப்போது பாதிப்புக்கு உண்டாகி அதனால் மன உளைச்சலில் இருக்கிறாய். எதையோ இழந்து விட்டதை போல பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக நகர்த்தி வருகிறாய். கவலைப்படாதே, உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஆகவே நிச்சயமாக நீ கேட்கும் உதவிகள் எல்லாவற்றையும் நான் உனக்கு அளிப்பேன். உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் யாரும் இல்லாதவர் போல் கலங்கி நிற்கிறாய்? எந்த ஒரு தருணத்தில் என் பாதத்தில் தான் சரணடைந்தாயோ அன்றே என் செல்ல குழந்தையாகிவிட்டாய் நீ. உனது துக்க நாட்கள் எல்லாம் முடியப் போகிறது. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளை சனிக்கிழமையில் உனக்கான நாளாகத்தான் விடியப் போகிறது. பல அற்புதங்கள் உனக்கு காத்திருக்கிறது. நிச்சயமாக இனி உனக்கு நிம்மதியும் மன அமைதியும் அந்த தருணத்தில் கிடைக்கும். நாளை சனிக்கிழமையில் மிக பிரச்சனை பெரிய பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரப்போகிறது. உன் பிரச்சனையை என் பாதத்தில் சமர்ப்பித்திட்ட பிறகும் நீ வருத்தப்படலாமா? உன் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க நினைத்தவர்கள் எல்லாம் காணல் நீராகப் போகிறார்கள். உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். நீ நிம்மதியாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். அதற்கான நேரம் வந்துவிட்டது. உனக்கான அனைத்தையும் உன் சாயப்பா நான் வழங்கப் போகிறேன். உனக்கு துணையாக நான் என்றும் நான் இருப்பேன். உன் குழப்பங்கள் தீரும். உன் மனதில் உள்ள விரக்தியை விட்டுவிடு. நீ மன நிம்மதியோடு வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, இதுவும் கடந்து போகும் என்று என் பார்வை உன் மீது படும்போது வீண் கவலை எதற்கு? தைரியமாக இரு என் செல்லமே. உனக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
அவற்றையெல்லாம் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளத்தான் இப்பொழுது இந்த சறுக்கல்கள் என்பதை மட்டும் புரிந்து கொண்டு செயல்படு. வெற்றி நிச்சயம். ஆம் செல்லமே, உனக்கான வெற்றி நிச்சயம். நாளை காலை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. கவலைப்படாதே. நீ என்னிடம் கேட்பது புரிகிறது. சாயப்பா எனக்காக எதுவும் செய்யவில்லையே என்று என்னிடத்தில் கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக உன் நிலைகள் எல்லாம் மாறும். எப்போது உன் மனம் எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவை எடுக்க முடியாமல் தவிக்கிறாய். சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட அதை பெரிதுபடுத்தி பார்ப்பது மனிதனின் மன இயல்புதான். ஆகவே மனதை ஒரு நிலைப்படுத்து. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று மனதை என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உன் மனதை ஒரு நிலைப்படுத்து. பிறகு உன் பிரச்சனைகளுக்கு அந்த சமயத்தில் நல்லதொரு தீர்வு கிடைக்கும். அந்த நேரமும் வந்துவிட்டது. ஆம், நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. வாழ்க்கையில் ஒருவருக்கு வரும் கஷ்டகாலம் என்பதற்கு முதல் பகுதி விதி என்று மற்றும் கர்மவினை என்று சொல்லலாம். ஆனால் மறுபகுதி அவரவர் மனம்தான் காரணம். பகைவர் என்பவர் வெளியில் இருப்பவர் அல்ல, மாயை என்ற வேறு எந்த ரூபமும் இல்லாமல் உன் ரூபத்திலேயே இருக்கிறது. புரிகிறதா? நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ வாழ்க்கையில் ஆயிரம் விஷயங்கள் நடக்கலாம். நீ அதை எப்படி பார்க்கின்றாய் என்பதில்தான் உனக்கான வெற்றி இருக்கிறது. நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு தவறு செய்துவிட்டால் அதை தவறு என்று முதலில் ஒத்துக்கொள்ள பழகு. தவறு செய்ததற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதிலிருந்து வெளியே வர முயற்சி செய். அப்படி செய்த தவறை உணராமல் அதே தவறை மூடி மறைத்தால் என்றுமே வாழ்க்கையில் நீ முன்னேற்றவே முன்னேற முடியாது. புரிகிறதா? நீ எந்த ஒரு தருணத்திலும் நீ செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் நிமிடம் உன் மனம் வலிமை ஏற்படுத்தும், உன் மனம் வலியை ஏற்படுத்தும். புரிகிறதா? அந்த தவறை ஒற்று ஒப்புக்கொள்கின்ற சமயத்தில் உன் மனம் சில வலியை ஏற்படுத்தும். அந்த வலியை பொறுத்துக்கொள். பிறகு உனக்கு வாழ்க்கையின் அர்த்தங்கள் புரிய ஆரம்பிக்கும். புரிகிறதா? அழாதே, அதையே குற்றமாக கருதாதே. தோல்விகள் வரும்போது துவண்டு போகக்கூடாது. துன்பத்தை பெரிதாக நினைக்க நினைத்து இருக்கும் சந்தோஷத்தை இழந்து விடாதே. ஏனென்றால் உனக்கு நிறைய இன்னும் நிறைய வாய்ப்புகளும் நிறைய வாழ்க்கைகளும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ மனம் நொந்து தலையில் கை வைத்து உட்கார்ந்தால் அந்த காரியத்தில் நீ எப்படி வெற்றி பெறுவாய்? ஏ, நல்ல மனம் கொண்டவர்கள் என்றுமே தோற்பதில்லை. இந்த சாயப்பாவை நம்பியவர்கள் ஒருபோதும் நான் கைவிடப்படுவதும் இல்லை.
நீ நீயாக மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு உன் மன நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறாய். நீ நினைக்கின்ற காரியங்கள் நடக்காமல் போகும் சமயங்களில் மனம் உடைந்து போகிறாய். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்வேன், சற்று பொறுமையாக இரு. வாழ்க்கையில் வளர்பிறை தேய்பிறை என இரண்டும் இருக்கத்தான் செய்யும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும்படி இந்த சாயப்பா உனக்கு நான் அருள் பாலிப்பேன். ஆம் செல்லமே, நன்றாக உழைத்து முன்னேறு. காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமான தென்றலாய் தெரியும். அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் நிம்மதி என்று ஒன்று இருந்தால்தான் அது அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமாகும். அப்படி இருக்கையில் உன் தென்றலை நீ உணர வேண்டும் என் செல்லமே. நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்க்கையில் உனக்கு வசந்தமான சுகத்தை கொடுக்கும். ஆகவே இவற்றையெல்லாம் உணர்வதற்கு நீ முதலில் என்னவாக இருக்க வேண்டும், எதை கடைபிடிக்க வேண்டும்? பொறுமை, சகிப்புத்தன்மை, நம்பிக்கை, நேர்மை, இவை எல்லாவற்றையும் நீ கடைபிடித்தால் உனக்கு வாழ்க்கை ஜொலிக்கும் என் செல்லமே. அடுத்தது எது? வைராக்கியம் முக்கியம். உன் வாழ்வில் நீ கொடிகட்டி பறக்கப் போகிறாய். உரிய நேரத்தில் உரியதை உனக்கு உன் சாயப்பா நிச்சயமாக நான் உனக்கு அளிப்பேன். நிரந்தரமான வெற்றி என்றும் உழைப்பால் மட்டுமே இருக்கும். ஆகவே அதிர்ஷ்டத்தால் அல்ல. உன் மனம் என்ற ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அதை முதலில் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் நீ ஒருவராலும் உன்னை வீழ்த்தி விட முடியாது. புரிகிறதா? நாளை சனிக்கிழமையில் நல்லதொரு அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கானது நல்ல பொழுது நாளை காலை உனக்கு விடியப் போகிறது. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.